ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ppasmathi கிர்ணி தாங்க பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி பாயாசம் செஞ்சுருப்போம் இல்லையா, அதோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ppasmathi அரிசி எடுத்து நல்லா ஊற வச்சு 2 மணி நேரம் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. நீங்கள் எந்த அளவு ppasmathi எடுத்தீங்களோ அதே அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே அளவு பார்த்தீங்க அப்படின்னா அதையும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இதை ரெண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா 3 மணி நேரம் தனித்தனியாக ஊற வச்சு நல்லா எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தாராளமாகவே நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நாம் வந்து இப்போ சேர்க்கக்கூடிய நெய் வந்து வேஸ்ட் ஆகாது. அதனால் ஒரு 2-3 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. அதோட முந்திரி பருப்பு, உங்களுக்கு தேவையான நட்ஸ் வகைகளை சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி முந்திரி பருப்பு, காஞ்ச முந்திரி, கிறிஸ்மஸ் பழம் இதை தாங்க சேர்த்து நல்லா வந்து புஃபி வர்ற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிம்மோட்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு டார்க் வந்து ஒரு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும், நல்லா ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா உஃபி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு டார்க் கலர் வரணும், அதனால தான் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. ஒரு டார்க் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அதே நெய் கடாயில் பார்த்தீங்க அப்படின்னா நைலான் ஜவ்வரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த நெய்யும் அந்த ஜவ்வரிசியும் வந்து சேரும் போது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலர் சேஞ்சஸ் ஏற்படும். அந்த நெய், அந்த ஜவ்வரிசி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கொடுக்கும். லைட் ப்ரௌன் கலர் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒயிட் ஜவ்வரிசி தானே போட்டோம், இப்போ லைட் ப்ரௌன் கலர் கொடுக்குற மாதிரி இருக்கும். 3 ஏலக்காயை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் 3 ஏலக்காயை சேர்த்து அதோட பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நெய் எல்லாமே அந்த ஜவ்வரிசியோட வந்து அப்சர்வ் ஆயிருச்சு. இப்போ பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு, நம்ம போட்ட நெய் எல்லாமே ஜவ்வரிசி வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ வந்து ஜவ்வரிசி வந்து நல்லா வேகணும் பார்த்தீங்களா, அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வந்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒன்றோடு ஒன்று கெட்டியாகாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆல்ரெடி பார்க்கும் போது இப்படி இருக்கும், ஆனால் வந்து நல்லா கொதிக்கும் போது தனித்தனியாக ஆகிடும் ஜவ்வரிசி எல்லாமே. அதனால் நல்லா வந்து கையை விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், கெட்டியாக இருந்த ஜவ்வரிசி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று அப்படி இருந்து விட்டு விட்டு லேசாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுவும் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடும். இப்போ ஜவ்வரிசி நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஊரில் எந்த பால் திக்காக இருக்கோ அந்த பாலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து நந்தினி வந்து சேர்த்துக்கிறேன், நந்தினி ஸ்பெஷல் சேர்த்துக்கிறேன். அதுதான் கொஞ்சம் திக்காக இருக்குது. அதை சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து ஜவ்வரிசியும் அந்த பாலும் வந்து நல்லா கொதிக்கணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கொதிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஜவ்வரிசி வந்து நல்லா பாலுலையும் ஆல்ரெடி நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம், அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து வெந்து இந்த மாதிரி வரணும். கையை மட்டும் விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அதோட நாம் வந்து தனியாக வந்து ppasmathi அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா வந்து மிக்சி ஜார் போட்டு நல்லா பல்ஸ் பண்ணி நல்லா வந்து பட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா அரிசி வந்து வேகணும் பார்த்தீங்களா, அதனால் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கையை விடாமல் கிண்டணும். ஏன்னா அரிசி ஊற்றின உடனே வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி வந்து இருக்கிறதே ஜவ்வரிசி, அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இனி வந்து அரிசி வேகணும். அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் கையை வச்சு அதிகமாக நீங்கள் வந்து கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் போது தான் அடி பிடிக்காது. இல்லைன்னா அந்த அரிசி எல்லாமே வந்து கீழே வந்து அப்படியே தனியாக வந்து படபடையாக வந்து பிடிச்சிடும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்டியாக பிடிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கஸ்டர்ட் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் நான் கஸ்டர்ட் பொடி எடுத்துட்டு அதை இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிப்படாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கலர் ஃப்ளேவர்னாலும் சரி ஸ்மெல்னாலும் சரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறோம். இதில் வந்து சேர்த்துக்கிறோம். எந்த எக்ஸ்ட்ரா வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் நம்ம சேர்த்துக்கல. அதனால் இதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், வெண்ணிலா அந்த மாதிரி எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு கெட்டித்தன்மை வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நாம் போட்டிருக்க அரிசி, நம்ம போட்டிருக்க ஜவ்வரிசி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கெட்டிப்படாமல் கையை வந்து விட்டுறாமல் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிடும். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நாம் வச்சுருக்கிற நட்ஸ் வகைகளை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சுங்க. இது கொஞ்சம் வந்து டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கிறாங்க. நான் வந்து இன்றைக்கி பூம்கிரானேட் மாதுளம்பழம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் வந்து உங்களுக்கு என்ன இருக்கிறோ அந்த ஃப்ரூட்ஸ் சேர்த்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.